கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். வேலை இல்லாத பட்டதாரிகள்னு சொல்லிக் கொள்றதுல இன்னைய வாலிபர்களுக்கு ஒரு பெருமை இருக்குது. என்னுடைய படிப்புக்கு ஏற்ற தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைச்சா மட்டுமே செய்வன்ட்டு பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டு வெட்டியா வாழ்க்கையை நடத்தக்கூடிய பிள்ளைங்களை அதிகமா நாம பார்க்கலாம். ஏன் இன்னும் சரியான வேலை இல்லைன்னு புலம்பிக்கிட்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய மனுஷங்க ஏராளம் ஏராளம். நல்லா சம்பாதிக்கிறவங்கள பார்க்கும்போதெல்லாம் அவங்க மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாவும் தங்களுக்கு மட்டும் எதுவும் இல்லைன்ற எண்ணமும் பொதுவா எல்லாருக்குமே இருக்கிறது உண்டு. தேவன் பாரபட்சம் பார்க்கிறவர் இல்லை அப்படின்றத நாம ஒத்துக்கிட்டாலும் நமக்கான வாழ்க்கையை குறிச்ச ஒரு தெளிவு இல்லாம ஒரு குறைப்பட்டு கொள்ளக்கூடிய இருதயத்தோட வாழ்றது சரியானது இல்லை. தேவன் யாவரையும் நேசிக்கிறவர், எல்லாரையுமே சரியா நடத்துபவர் அப்படின்ற விசுவாசம் இருக்கும்னா நம்மளுடைய பிரச்சனை எதுன்னு இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திப்போம். ஊரெங்கும் ஓடி ஓடி வேலை தேடியும் ஒரு வேலையும் கிடைக்காததுனால ஒரு நாடக கொட்டகை வாசல்ல சோர்ந்து படுத்துக்கிட்டு இருந்தான் ஒரு ஏழை சிறுவன். பசி அவனை வாட்டுச்சு. அவனுடைய கையில பத்து பைசா கூட இல்ல. அப்போ பணக்காரர் ஒருத்தர் அந்த நாடக கொட்டகை அருகில குதிரையில வந்தாரு. டே தம்பி, இங்க கட்டி வைக்கக்கூடிய குதிரைகள் எல்லாமே களவாடப்படுது. நான் உள்ள போய் நாடகம் பார்த்துட்டு வர்ற வர நீ என் குதிரைய பாத்துக்கிறியா? நான் உனக்கு பணம் தரேன் அப்படின்னு அவரு சொன்னாரு. அவனும் வேகமா தன்னுடைய தலைய அசைச்சான். நாடகம் பார்த்துட்டு வெளியில வந்த பணக்காரருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த குதிரை அவருடையதானான்ற ஐயப்பாடு அவருக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு குதிரையை சுத்தப்படுத்தி வச்சிருந்தான் அந்த சிறுவன். பேசியதை விட அவனுக்கு அஞ்சு மடங்கு அதிகம் பணம் கொடுத்தாரு அந்த பணக்காரர். மறுபடியும் அடுத்த நாள் அதே இடத்துல சிலர் வந்து அவன்கிட்ட குதிரையை விட அவனும் அதை பாதுகாத்து சுத்தப்படுத்தி வருவாயை ஈட்டினான். இது ஒரு நல்ல தொழிலா இருக்குதேன்னு நினைச்ச அவன் அந்த தொழிலை தொடர்ந்து செய்ய ஒரு கட்டத்துல குதிரை லாயமே அமைச்சு வேலைக்கு ஆட்கள் எல்லாம் போட்டு தன்னுடைய பணியை தொடர ஆரம்பிச்சான். நாடகத்திலையும் இலக்கியத்தின் மீதும் ஆர்வம் கொண்ட அவன் நாடகங்களை கவனிக்க தொடங்கினான். ஒரு கட்டத்துல அவன் மிகப்பெரிய இலக்கிய மேதையாகிட்டான். அந்த சிறுவன் தான் உலக புகழ் பெற்ற இலக்கிய மாமேதை ஷேக்ஸ்பியர். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்துல பிறக்கிற யாரும் வீணா போக வேண்டிய அவசியமே இல்லை. யாருக்கும் இந்த உலகத்துல வாய்ப்புகள் இல்லாம இருக்கிறது இல்ல. எதை யாரு எப்படி பயன்படுத்துறாங்களோ அப்படிதான் வாழ்க்கை அமையுது. நம்மளுடைய வாழ்க்கைய நாம தான் முறைப்படுத்துகிறோம். நாம எங்க வாழ்றது, எப்படி வாழ்றது, யாரா வாழ்றது அப்படின்றத நாம தீர்மானிக்கிறோம். உலகத்துல எந்த தொழிலையும் நேர்மையா செஞ்சு தனக்கு பிடிச்ச துறையில உண்மையா உழைச்சா வாழ்க்கையில வெற்றி நிச்சயம்ன்றதுக்கு ஷேக்ஸ்பியருடைய வாழ்க்கை தான் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இப்படி இருக்கிறப்போ எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை இப்படி இருக்குதுன்னு மனம் நொந்து கொள்றவங்க இன்னும் அறியாமையில தான் இருக்கிறாங்க.
எந்த வாழ்க்கையா இருந்தாலும் பரிசுத்தமா இருக்கிறதையே தேவன் விரும்புறாரு. அவரை அறிஞ்சவங்களா வாழ்றதான் விரும்புறாரு. ஆனா இந்த வேலை தான் செய்யணும்ன்ட்டு தேவன் நம்மளை கட்டாயப்படுத்துறதே இல்லை. அதுல நமக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறாரு. எந்த வேலை செஞ்சாலும் உண்மையா செய்யவும் உற்சாகமா உழைக்கவும் தெரிஞ்சிருந்தா போதும், அதுல நிச்சயம் மேன்மையை அடைய முடியும். நமக்கு என்ன கிடைச்சிருக்கிறது ஒரு தாளந்துன்னா அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற ஞானம் நமக்கு வேணும். அதை விடுத்து அடுத்தவங்கள பார்த்து பொறாமப்பட்டு எனக்கு அப்படியெல்லாம் இருந்தா நான் இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன்ட்டு குறை பேசி தெரியக்கூடாது. ஒரு தாளந்தா இருந்தாலும் அதுல வாழ்க்கையை அற்புதமா வாழ முடியும். ஆனா வாழ முடியாதுன்ட்டு நினைச்சு தாளந்த புதைச்சி வச்ச உதாரணத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறாரு. ஆமாங்க, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றான்ட்டு மத்தேயு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்கள்ல நாம வாசிக்கிறோம். இன்னைக்கே நம்மளுடைய தாழ்வு மனப்பான்மை, அடுத்தவங்கள வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை மதிப்பிடுறது, உழைக்காம இருக்கிறது, ஞானம் இல்லாம இருக்கிறது போன்ற குறைகளை சரி செய்வோம். சத்தியத்தின்படி சாதனை செய்யக்கூடிய அளவு உயர்ந்து காட்டுவோம். சரித்திரத்துல இடம் பிடிப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமென்.